நம்மளே வணக்கம். இது எப்படி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கிரானைட் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கிரானைட் வந்து வாசப்பில் நீங்கள் பாத்ரூமில் அந்த மாதிரி கிரானைட் போடுறதுனா கிரானைட் போடுங்க, நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நம்ம பாத்ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு பீடிங் மாதிரி கிரானைட்லேயே ஒரு பட்டி மாதிரி கட்டி பண்ணியிருக்கோம். ஏன் அது பண்ணியிருக்கோம்னா, நம்ம கிளாஸெட்டில் இருக்கிற தண்ணி வந்து கீழே வந்து ஊற்றக்கூடாதுன்றதுக்காக அது தனியாக ஒரு ஸ்டெப் மாதிரி கேட்டாங்க கஸ்டமர். அதை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அது ஒரு 3 இன்ச்சுக்கு பண்ணியிருக்கோம். அது இல்லாத இந்த பாத்ரூம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம பாத்ரூம் வந்து சீலிங் ஹைட்டு ஓட்டினா தான் கரெக்டாக இருக்கும். அது வந்து 2x4 தான் அந்த பாத்ரூமில் ஒட்டியிருக்கோம். தரையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேசர் வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். கீழே வந்து எப்பாக்சி போட்டிருக்கோம் ஃப்ளோருக்கு. ஏன்னா இந்த எப்பாக்சி எதுக்கு போடணும், நம்ம லீக் ஆகாது. அதுக்காக நம்ம ஃப்ளோரில் வந்து எப்பாக்சி போடலாம். அது வந்து நிறைய பேர் போட மாட்டுறாங்க, ஏன்னா தண்ணி லீக் ஆகும். அதனால் நம்ம எப்பாக்சி போடுறது நல்லது. பார்த்திங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே நம்ம சீலிங் ஹைட்டு தான் வந்து போட்டிருக்கோம் டைல்ஸு. அது இல்லாத நம்ம இந்த எப்போவுமே வாசப்படியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிவிசி டோர் அப்படி போடுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வாசப்படியில் அந்த பார்த்திங்கன்னா ஃபுல் கிரானைட்டே நம்ம பண்ணியிருக்காங்க. அந்த கிரானைட் பார்த்திங்கன்னா தெரியும், பாத்ரூம் பார்த்திங்கன்னா ஃபுல் கிரானைட் தான் இருக்குது. ஏன்னா அது பார்க்கறதுக்கும் எந்த ஒரு தண்ணி அடிக்கடிக்கு பட்டால் கூட எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. அதனால் அந்த கிரானைட் போட்டிருக்காங்க பாத்ரூம் டோருக்கெலாம். இந்த டோரு பீஸ் அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசக்கால் மாதிரி செட் பண்ணி கிரானைட் போட்டிருக்கு. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதெல்லாம் நம்ம அந்த பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 2x4 தான் நம்ம ஃபுல்லாகவே ஒட்டியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம ஒரு கிச்சன் மேலே நம்ம பண்ணியிருக்கோம். 3 கிச்சன் பண்ணியிருக்கோம். 3 கிச்சன் பார்த்திங்கன்னா நம்ம ரெடிமேட் கிச்சன். அது ரெடிமேட் கிச்சன்னா நம்ம ஒன்று வந்து வுட்டு நம்ம பாக்ஸ் ரெடி பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மேலே நம்ம கல் போட்டிருக்கோம் கிரானைட்டு. அது எப்படி போட்டிருக்கோன்னா, நம்ம வந்து பேஸ்ட்னு அதுக்குன்னு ஒரு பேஸ்ட் இருக்குது. அந்த பேஸ்ட்டு வந்து நம்ம ஒரு 3 mm 2 mm வந்து பேஸ்ட் வச்சு போட்டால் நம்ம வுட்டு பண்ணுறவங்க வந்து கீழே அந்த போர்டு வந்து பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அப் அண்ட் டவுன்ஸாக இருக்கும். அந்த அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறது நம்ம வந்து கரெக்டாக பண்ணோன்னா அந்த பேஸ்ட் வச்சு நம்ம கரெக்டாக பண்ணலாம். அது நிறைய பேர் தெரியறதில்ல இந்த மாதிரி பேஸ்ட் இருக்குன்னு. ஒருத்தர் ஒருத்தவங்க அரால்டு வச்சு போடுறாங்க. அந்த அரால்டு கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்பு டவுன் இருக்கும்போது அந்த இடத்துல வந்து சரியாக அவங்களுக்கு இதுவாகாது. இந்த பேஸ்ட் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இப்போ அப் அண்ட் டவுன்ஸ் இருக்குதுன்னா அந்த பேஸ்ட் அதிகமாகவும் யூஸ் ஆனாலும் அந்த பேஸ்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம அது மாதிரி தான் இந்த 3 கிச்சனும் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் இந்த பாத்ரூம் பார்த்திங்கன்னா 2x4 தான் நம்ம ஒட்டியிருக்கோம். எல்லாமே ஒரு 3 பாத்ரூம் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். 2x4 தான் ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோம். நான் சொன்ன மாதிரி அந்த வாசப்படியில் வந்து பார்த்திங்கன்னா வாசப்படி அந்த நம்ம வந்து இது வைப்பாங்க வாசக்கால். அந்த வாசக்காலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கிரானைட்டே தான் பண்ணியிருக்காங்க. கிரானைட் பார்த்திங்கன்னா தெரியும், தண்ணி கிண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. அது மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேட்டு வீட்டிலலாம் அதிகமாக பண்ணுறாங்க. ஏன்னா அது அவங்க தான் இந்த மாதிரிலாம் லைக் பண்ணுறாங்க. இப்போ நம்ம இந்த கிரானைட் பீஸ் கூட அவங்க வீட்டில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், அந்த தண்ணி இந்த பக்கம் வரக்கூடாதுன்றதுக்காக இது ஒரு தனியாக ஒரு ஸ்டெப் மாதிரி போடுவாங்க. நம்ம கிளாஸ் செட்டே ஒரு ஸ்டெப் இருக்கும். நம்ம அந்த அதுக்குள்ளே ஒரு 1 இன்ச்சு கிரானைட் பீஸ் மாதிரி போட்டு அந்த தண்ணி வராத அளவுக்கு ஸ்டெப் மாதிரி பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இருக்கும். இதுக்கு மேலே நம்ம ஒரு டைல்ஸு சுற்றி ஒட்டியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு சங்கம் வந்து பாத்ரூம் சங்கம் வந்து இறங்கியிருக்கும். அந்த சங்கத்தில் நம்ம வந்து டைல்ஸ் ஒட்டியிருக்கோம் ஃபுல்லாகவே. அது கீழே ஒட்டுறதா இருந்தது, அது வேண்டான்னு விட்டாச்சு. ஏன்னா ஒரு விதத்தில் வந்து சேஃப்டிக்கு இருக்குமான்றது ஒரு பயம் இருக்குன்றதுனால அது வேண்டான்ட்டாங்க. நம்ம இதில் வந்து நல்லா நீட்டாக பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த வேலை வந்து நீட்டாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம வாஷிங் ஏரியா வந்து பண்ணியிருக்கோம் ஃபுல்லாகவே. அந்த வாஷிங் ஏரியாவும் பார்த்திங்கன்னா டோட்டலாகவே இதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து வேணான்னு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம வாஷிங் ஏரியா நம்ம போடலான்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்ததுனால அவங்க வந்து அந்த வாஷிங் ஏரியா போட்டாங்க. இந்த போட்டதுன்னு பார்த்திங்கன்னா நீட்டாக ஃபினிஷிங் நல்லாவும் இருக்குது. ஏன்னா ஒரு வாஷிங் ஏரியான்றது பார்த்திங்கன்னா ஒரு 3 அடிக்கு டைல்ஸ் ஓட்டினா நல்லாயிருக்கும். ஏன்னா உதவ ஒட்டாமல் இருப்பாங்க, அந்த தண்ணி வந்து பட்டு பட்டு கரையாக இருக்கும். நீங்கள் பார்த்திங்கன்னா தெரிஞ்சு வாஷிங் ஏரியா இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தரையிலையும் ஸ்பேசர் வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா அடிக்கடிக்கு தண்ணி யூஸ் பண்ணுறது இடம், வாஷிங் மிஷின் வைக்கிற இடம். அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம டைல்ஸு வாஷிங் மிஷின் ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இந்த கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிரானைட்டில் தான் பண்ணியிருக்காங்க. கிரானைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்ம ஸ்லாப்பில் அடித்து போடுவாங்க. அந்த மாதிரி இல்லாத கீழே வந்து கடப்பா ஸ்லாப் வந்து நான் 3 ஸ்லாப் வந்து நிற்க வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு கடப்பா ஸ்லாப்பை படுக்க போட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த வந்து லேயிங் பண்ணியிருக்காங்க கிரானைட்டு. அதுக்கு மேலே தான் நம்ம வந்து 2x4 இதை வந்து ஓட்டியிருக்கோம். ஃபுல் சீலிங் ஹைட்டு வந்து 2x4 தான் நம்ம வால் ஃபுல்லாகவே ஒட்டியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே வந்து 2x4 தான் ஒட்டியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக ஒட்டுறதுனால நம்மளுக்கு அடிக்கடிக்கு இந்த பெயிண்டிங் பண்ணுறதுக்கும் இல்லை அழுகு பட்டிருந்தாலோ க்ளீன் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். நிறைய பேர் வந்து கபோர்டு ஃபுல்லாகவே பண்ணிவிட்டு கபோர்டு பண்ணிவிடுவாங்க ஒரு 2 அடிக்கு. அதனால் யாருமே ஃபுல்லாக ஒட்ட மாதிரி கபோர்டு பண்ணாதவங்க இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாகவே ஒட்டிடலாம். ஏன்னா உங்களுக்கு என்றைக்கா இருந்தாலும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வேளை நீங்கள் கபோர்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கு மேலே கூட நம்ம ஸ்க்ரூ போட்டு கூட பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் எந்த ஒர்க்கு ஃபுல்லாலாம் பார்த்தா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தெரியும், செவரே இருக்காது. ஃபுல்லாகவே டைல்ஸ் வந்து ஒட்டி கம்ப்ளீட்டாக பண்ணியிருப்போம். அது இல்லாத வந்து இந்த கிச்சன் மேடை வந்து பார்த்திங்கன்னா சொல்லணும்னு தெரியும், ஒரு 6 இன்ச்சுக்கு நம்ம ஒரு பார்டர் மாதிரி போட்டிருக்காங்க. அதில் இந்த பக்கமும் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு சின்னதாக ஒரு கிச்சன் மாதிரி அதுக்கு ஒரு தனியாக அதை பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கடப்பா ஸ்லாப் மேலே தான் நம்ம வந்து இது வச்சு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வுட்டு ரெடிமேட், நான் சொன்னேன்னா ரெடிமேட் வந்து இது வந்து பாக்ஸ் மாதிரி செஞ்சுருவாங்க. அதுக்கு மேலே நம்ம வந்து கிரானைட்டு பேஸ்ட் வச்சு போடுறது. இதுதான் நம்ம வந்து பேஸ்ட் வச்சு நம்ம போட்டிருக்கோம் இந்த கிச்சன் மேடை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் லென்த்து, இந்த லென்த்து வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன்ஸ் இருந்தது. அதனால் இது எப்படி போகிறதுன்றதுனால நம்ம அந்த பேஸ்ட் வாங்கி இந்த ஜாயிண்டில் உங்களுக்கு பார்த்தா தெரியும் கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஆனால் இப்போ இருக்காது. அந்த ஜாயிண்ட்டு அது பண்ண ஜாயிண்ட்டு தெரியக்கூடாதுன்றதுக்காகவே நம்ம வந்து அந்த பேஸ்ட் வச்சு லிங்க் பண்ணி தான் இதை வந்து கபோர்டை வந்து ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோம். அது இல்லாத இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஒரு அடிக்கு நம்ம ஸ்டெப் மாதிரி ஹைட்டாக வச்சுருக்கோம். இது ஏன் வச்சுருக்கோன்னா ஒரு வேளை தண்ணி பட்டாலும் எது பட்டாலும் இந்த பக்கம் கீழே விழக்கூடாது அப்படின்றதுனால அது வந்து ஸ்டெப் மாதிரி போட்டிருக்கோம். அது இல்லாத ஃபுல்லாக வந்து ஒரு 2 அடிக்கு தான் நம்ம டைல்ஸ் போட்டிருக்கோம். ஏன்னா கபோர்டு அவங்க பண்ணுறாங்க ஃபுல்லாகவே. அதனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுவும் ஒரு ரெடிமேட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இரும்புலேயே பண்ணியிருக்காங்க. ஸ்டீல் இந்த மாதிரி கபோர்டே பார்த்திங்கன்னா ஸ்டீலில் தான் இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா இது ரெடிமேடாக வந்து செஞ்சது தான் இது ஸ்டீல்னு. இது வந்து ஃபுல்லாகவே வந்து லென்த்துக்கும் ஃபுல்லாக கிரானைட் போட்டிருக்கோம். அந்த கிரானைட் எப்படி போட்டோம்னா நம்ம இது வந்து அரால்டு வச்சு போட்டிருக்கோம். இது எப்படி அரால்டு வச்சு போட்டோம்னா இது வந்து கீழே வந்து ஒரு லூஸ் பண்ணுற டைப், இது ரொட்டைன் பண்ணுற டைப். அதனால் நம்ம வந்து இது ஏற்றலாம் அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுனால அது வந்து நம்ம அப் அண்ட் டவுன்ஸ் வந்தாலும் அதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அதை நம்ம க்ளீனாக பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம வந்து ஒரு ஒரு தேவையான நம்ம இடத்துல வந்து அரால்டு போடலாம், ஒரு இடத்துல பேஸ்ட்டு. இந்த கிச்சன் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே பேஸ்ட் வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம் இந்த கிச்சன். இது வந்து எப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த அந்த க்ரீன் கலரில் உள்ள கபோர்டுன்னு பார்த்திங்கன்னா அதே தான் சேமு. இது ரெண்டும் ஒரே வீட்டில் தான் பண்ணுது. அந்த வீட்டில் இந்த வீட்டில் ஒரே பேஸ்ட் வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரானைட் போடுற அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னாவே கிடைக்கும், கடையிலையும் கிடைக்கும். ஆனால் மோஸ்ட்லி அது நிறைய பேருக்கு தெரியாது இது. ஏன்னா நம்ம பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நீட்டாக பண்ணணுன்றதுக்காக கஸ்டமர்கிட்ட இந்த மாதிரி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து தெரியும், அது வந்து சொல்லுவாங்க. நம்மளுக்கும் வேலைக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சொல்லி அதை பண்ணது இது. அது டோட்டலாக முடிஞ்ச உடனே இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து பார்க்க நல்லாவும் இருக்கும், நீட்டாக இருக்கும். சிம்பிளான ஒரு கிச்சன், அதில் எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்றது இது நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லாயிருக்கும் பார்க்க. இது வந்து நம்ம இந்த பாத்ரூம் வந்து ஒட்டியிருக்கோம். இந்த பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளெயினாகவே நம்ம உங்களுக்கு தெரியும், இது பார்த்தாலே ஒரே ஒயிட்டில் நம்ம வந்து ஒரு டிசைன் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய டைல் மாதிரி தெரியும். நம்ம சின்ன டைல் வாங்கினாலும் அதை நம்ம வந்து டிசைன் பண்ணுறது அந்த பொறுத்து இருக்குது. நம்ம வந்து பெரிய டைல்ஸோ சின்ன டைல்ஸோ நம்ம ஒட்டினாலும் சரி பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி டைல்லாம் வந்து நம்ம பார்த்து சூஸ் பண்ணுறது. ஏன்னா இது வந்து 2x4 கிடையாது, இது வந்து 2x1 2x1 தான் நம்ம ஃபுல்லாகவே ஒட்டியிருக்கோம். அதனால் இந்த பாத்ரூம் பார்த்திங்கன்னா தெரியும், பெரிய டைல்ஸ் மாதிரி தான் தெரியும், பார்க்கவும் நல்லாவும் லுக்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.